தமிழ்நாடு பிராமணர் சங்கம் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகில் தமிழ்நாடு பிராமணர் சங்கத்தின் 45ஆம் ஆண்டு மாநில நிர்வாகக் குழு செயற்குழு சிறப்பு பொதுக்குழு 12-10-2025 ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் சுவாமிகள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இதில் தமிழ்நாடு பிராமணர் சங்கத்தின் மாநில தலைவர் பிராமண சேவா ரத்னா ஸ்ரீ என் நாராயணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு பொதுக்குழுவில் திரைப்பட தயாரிப்பாளர் பிரமிட் நடராஜன், ஊடகவியலாளர் அரசியல் விமர்சகர் ரங்கராஜ் பாண்டே ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை நிகழ்த்தினார்கள். மேலும் இந்த நிகழ்விற்கு 1500க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் பங்கேற்றனர். சிறப்பு பொதுக்குழுவில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு ஆதரவு அளிப்பது என்று முடிவு செய்யும் அதிகாரம் மாநில தலைவர் பிராமண சேவா ரத்னா ஸ்ரீ என் நாராயணன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. மாநில தலைவர் ஸ்ரீ நாராயணன் அவர்கள், எங்களுடைய சங்கமானது வருடந்தோறும் ஏழை எளிய மக்களுக்கு கல்வி உதவித்தொகை, மருத்துவ உதவித்தொகை, திருமண உதவித்தொகை ஆகியவற்றை வழங்கி வருகிறது. 20% இதர சமூகத்தைச் சேர்ந்த மக்களும் பயன்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் பொதுக்குழு கூட்டத்தில் கேரளாவை போன்று தமிழகத்திலும் முற்பட்ட சமூகங்களைச் சேர்ந்த நலிவடைந்தவர்களுக்கு உதவும் வகையில் தனி வாரியம் அமைக்க வேண்டும். மத்திய அரசின் சட்டமாக்கப்பட்ட பொருளாதாரத்தில் நலிவடைந்த முற்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு 10% இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த தமிழக அரசும் இதர கட்சிகளும் முன்வர வேண்டும். நவோதயா பள்ளிகளை தமிழகத்தில் மாவட்டந்தோறும் திறக்க தமிழக அரசு மத்திய அரசுக்கு உதவ வேண்டும். தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, சமஸ்கிருதம் போன்ற மொழிகளை மாணவ மாணவிகளுக்கு விருப்ப பாடமாக கற்றுக் கொடுப்பதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டும். தமிழக கோவில்களை மேலும் சிறப்பாக பராமரித்து நிர்வகிக்கும் வகையில் தன்னாட்சி உரிமை கொண்ட தனி வாரியம் அமைத்திட வேண்டும் போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக தெரிவித்தார்.
நமஸ்காரம். தமிழ்நாடு பிராமணர் சங்கத்தினுடைய மாநில நிர்வாகக் குழு, செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டங்கள் 12-10-2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகில் மிக சிறப்பாக நடந்தேறியது. அதற்கு தலைமையேற்று நான் நடத்தினேன். தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய 1600 மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்ட சிறப்பித்தார்கள். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து ஆசீர்வதித்தார்கள். சம்பிரதாயமான விஷயங்கள் எல்லாம் ஆலோசிக்கப்பட்டன. அதற்கு பிறகு பிரமி நடராஜன், தயாரிப்பாளரும் நடிகருமான பிரமிட் நடராஜன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். ஊடகவியலாளரும் பிரபல அரசியல் விமர்சகருமான சாணக்கியா டிவி ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். வரவு செலவு விவரங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டன. குறிப்பாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அந்த தீர்மானங்களில் முக்கியமான தீர்மானமாக 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் எந்த கட்சியினை அல்லது எந்த கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என்கிற முடிவில் இருப்பதற்கு எனக்கு முழு அதிகாரம் அளிக்கப்பட்டது.
ஒவ்வொரு வருடம் பொதுக்குழு கூட்டம் நடைபெறும். பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பாக தொடர்ந்து பல நிலை பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் பிராமண சேவா ரத்னா, பிராமண சேவா விபூஷன், பிராமண சேவா பூஷன் விருதுகள் எல்லாம் வழங்கப்பட்டன. அதே போன்று மிக சிறப்பாக பணியாற்றிய, முனைப்புடன் பணியாற்றிய கிளை அமைப்புகள், மாவட்ட அமைப்புகள் எல்லாம் விருதுகள் வழங்கி கௌரவித்தோம். ஒரு மாபெரும் எழுச்சியினை வழங்குகின்ற நிகழ்வாக நிகழ்வு அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு பிராமண சங்கத்தில் இது 45வது ஆண்டு தொடர் சேவையில் நாங்கள் இருக்கிறோம். தமிழகம் எங்கும் 440 கிளைகள் அமைப்புகள் எங்களுக்கு இருக்கின்றன. ஒவ்வொரு ஆண்டும் கல்வி உதவி நிதி, மருத்துவ உதவி நிதி, ஏழை திருமண உதவி நிதி எல்லாம் கொடுத்து வருகிறோம். 2 கோடி ரூபாய் ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் மாநில அமைப்பு, மாநில அமைப்பினுடைய அறக்கட்டளை, மாவட்ட அமைப்புகள், மாவட்ட அறக்கட்டளைகள், கிளைகள் வழியாக கொடுத்து வருகின்றோம். அதில் விசேஷம் என்னவென்றால் 20% இதர சமூக ஏழைகளுக்கு நாங்கள் கொடுக்கின்றோம் என்பதுதான் சிறப்பு அம்சம் அதில்.
மேலும் மாநில அளவில் சிறப்பாக சேவையாற்றிய அனுபவமிக்க அவர்களுக்கு பிராமண சேவா ரத்னா விருது, பிராமண சேவா விபூஷன், பிராமண சேவா பூஷன் ஆகிய விருதுகள் வழங்கப்பட்டது. மேலும் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு தனிநபர் விருதும், முனைப்புடன் செயல்பட்ட கிளை மற்றும் மாவட்ட அமைப்புகளுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. மேலும் விருதுநகர் மாவட்ட தலைவர் ஸ்ரீவாரி முத்துப்பட்டர் அவர்கள் தலைமையில் ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தன.